என்டிஆர் என்னை கூப்பிட சொல்லுவார், ஏய் தங்கத்தை கூப்பிட்டு வந்துடுமாரு. ஏன்னா அவர் கைட்டுக்கு நான் ஃபைட்லாம் பண்ண முடியாது, டூப்பும் போட முடியாது. கம்போஸ் பண்ணுற ரசிப்பார். அந்த கத்தியெல்லாம் அப்படி தூக்கி நின்றேன்னா என்ன அவன் என்னையா பண்ணுறான் அப்படிம்பார். எம்ஜிஆர் கிட்ட வந்து நான் ஒர்க் பண்ணல, அவர் வந்து என்னோட மானசீக குரு ஒரு பக்கம். அவர் வீட்டில் இருந்தேன். சிவாஜி சார் கூட ஒர்க் பண்ணேன். உரிமையில் ஒருமையில் சொல்லுவார். எனக்கு தெரியாது அதெல்லாம். ஒரு வாட்டி அப்படி சொன்னோடனே நான் கொஞ்சம் கோவம் வாங்கிட்டேன். கோவப்பட்டேன்னா யார் அவன் கோவப்படுறான் அப்படின்னு சொல்லி, இங்கே இதயக்கனி வரலையா மாஸ்டர், இதயக்கனி வரலையாம்பாரு. டேய் வாரா அவனை கூப்பிட்றாரு அப்படிம்பாங்க. அப்புறம் ஸ்ரீபிரியா மேடத்துக்கு நான் தான் டூப்பு. அப்போலாம் இது மாதிரி நான் மனோரமாச்சிக்கு நான் தான் டூப்பு. அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கும். அப்போ சொன்னேன், ஆச்சி நீங்கள் பார்த்து அதில் உருளுங்க, பார்த்து உருளுங்க, எல்லாம் டூப் போடுறேன். இங்கே வா, நான் என்ன வயசானவளா, சின்ன பொண்ணா உள்ற மாதிரி சூப்பராக உருண்டாங்க, என்ன ஓகேவா அப்படிமா. கமல் சாருக்கு நான் தான் டூப்பு. ஏன்னா அந்த மாஸ்டர்ஸ் வந்து எல்லாரும் வந்து அந்த சில ஷார்ட்ஸு என்னால் தான் பண்ண முடியும்னு நம்பி கூப்பிட்டு போவாங்க. அது வந்து இல்லை கம்போஸுக்காக இருக்கும். கம்போசிங் நான் நல்லா பண்ணுவேன். ஏன்னா நான் கராட்டாவும் தெரியும், குங்ஃபுவும் தெரியும், ஜூடோ பண்ணுவேன், பாக்ஸிங் பண்ணுவேன், குஸ்தி பண்ணுவேன், சிலம்பம் பண்ணுவேன், செடி குச்சி மான்கொம்பு சுருள், இது மாதிரி நிறைய கலைகள் பண்ணதுனால கம்போசிங் எனக்கு என்னென்ன வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்குவாங்க மாஸ்டர்ஸ்.
இப்பயும் நீங்க ஹீரோவா பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போ ஹீரோ பண்ணுறேன். ஏன்னா அப்போ கும்பலில் வரவங்களா எஸ் பாஸ்ன்னு என்ன தான் சொல்ல சொல்லுவாங்க. ஏன்னா நான் தான் இங்கே கம்போசர், எல்லாருக்கும் தெரியும். டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாருக்கும் என்ன தெரியுமா? நீங்கள் வரீங்க எஸ் பாஸ்ன்னு சொல்லலாம். ஆ எஸ் பாஸா? அங்கே போய் S boss S boss S boss, ஏ கரெக்டாக கடை எஸ் பாஸ் எஸ் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரோம். இங்கே வந்துல ஆக்ஷன் கரெக்டாக கடை எஸ் பாஸ் அப்படிமா.
வரல கேமரா.
ஐயோ, அதனால் நான் அதை நடிக்கிறதே இல்லை. நான் வந்து அப்புறம் ஹிந்தி, கன்னடா, தெலுங்குன்னு பயங்கர பிஸி. நான் அப்போ விட்டா போதும், ஓகே சார் thank you சார்னு கை கொடுத்துட்டு நான் கிளம்புறேன். நான் சிம்பு சொன்னார், ஜாகுவார் தங்கம் அந்த இடத்துல மாஸ்டர்னா அந்த படம் நான் நடிக்க மாட்டேன். கிட்டத்தட்ட 60% படம் முடிஞ்சு போச்சு. என்ன சொல்கிறீங்க? நான் நடிக்க மாட்டேன், எங்கள் அப்பாட்ட வேணால் சொல்லிங்கன்ட்டார். அதான் உண்மை. நானாக எதுவுமே கிடையாது, யாரோ ஒருத்தராலாம் கிடையாது. நீங்கள் அவர் எல்லாருமே வந்து ஏதோ ஒன்று சொல்லி தருவாங்க. அது மாதிரி வந்து எனக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், எங்கள் வாத்தியார் அவர்கள், நிறைய பேர்கிட்ட இன்னும் நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் நான் வந்து ஃபுல்லாக எனக்கு தெரியுமான்னா எனக்கு தெரியாது. என்னை விட மேலே யாரோ ஒருத்தன் இருப்பான். ஒரு வேளை நம்ம மரணம் வந்து கூட்டு போனால் கூட நல்ல இடத்துக்கு கூட்டு போகிறது யார்? இறைவன் மட்டும்தான். ஸோ அதனால் நியாயமாக இருக்கணுங்கிறது எனக்கு அந்த காலத்துலேருந்து எங்கள் அம்மா அப்பா மகாபாரத கதையிலேருந்து சொல்லிக் கொடுத்து நான் மனசார ஏற்றுக்கிறேன், அதுபடி நடக்கிறேன்.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணல்ல இணைஞ்சிருக்கவங்க பார்த்தீங்கன்னா, அந்த கலைமாமணி, இயக்குனர், ப்ரொடியூசர், இப்படி பல பரிமாணங்களோட ஸ்டண்ட் மாஸ்டர் என்ற சொன்னால் எல்லாருக்குமே ரொம்ப தெரியும், திரு ஜாகுவார் தங்கம் அவர்கள். அவரோட இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறோம். வணக்கம் சார்.
ரொம்ப வணக்கம்.
சார், நீங்கள் இப்போது கிட்டத்தட்ட ஒரு 4 தலைமுறை கிட்ட வரையும் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அதாவது எம்ஜிஆர் சார், சிவாஜி சார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினி கமல் சார், அப்புறம் விஜயகாந்த் சார், சரத்குமார் சார், அதுக்கப்புறம் விஜய், அஜித் சார், சிம்பு, தனுஷ், அந்த மாதிரி பிரசாந்த் சார், இத்தனை தலைமுறைகள் வந்து இதுவரையும் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க.
விஜய், அஜித், பிரசாந்த், இடையில பிரசாந்த் விட்டீங்க.
இந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள். இதில் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருமே உங்க கூட ரொம்ப இதுவாக பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு பர்டிகுலர் ஃபைட்டு இவங்க ரொம்ப நல்லா பண்ணாங்க, என்னால் மறக்க முடியாத ஃபைட்டு அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கும்ல சார்?
எனக்கு வந்து அமிதாப் பச்சன்லேருந்து ஒர்க் பண்ணியிருக்கேன் நான்.
ஓ சூப்பர். நான் இங்கே தமிழ் சினிமா மட்டும்தான் நான் சொல்லிட்டேன்.
அமிதாப் பச்சன், கன்னடத்தில் ராஜ்குமார், நான் அவருக்கு நான் தான் டூப்பு பர்மனெண்ட்டு.
சூப்பர்.
கிருஷ்ணா சாருக்கு மகேஷ் பாபு இருக்கார்ல, அவர் அப்பா, அதுக்கு மகடனில் இது மகாராஜா கடைசி படம், அவர் நம்ம ஹீரோ நடித்த படம், அது வரைக்கும் நான் தான் டூப்பு அவருக்கு.
ம். ஆமாம்.
இது மாதிரி நிறைய பேருக்கு நான் வந்து இந்த கிக்ஸு, சிலம்பம் சுற்றுறது எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ என்டிஆர் என்னை கூப்பிட சொல்லுவார், ஏய் தங்கத்தை கூப்பிட்டு வந்துடுமார். ஏன்னா அவர் கைட்டுக்கு நான் ஃபைட்லாம் பண்ண முடியாது, டூப்பும் போட முடியாது. கம்போஸ் பண்ணுற ரசிப்பார். அந்த கத்தியெல்லாம் அப்படி தூக்கி நின்றேன்னா என்ன அவன் என்னையா பண்ணுறான் அப்படிம்பார்.
அதுலேருந்து அவங்க அப்சர்வ் பண்ணி பண்ணுவாங்க.
என்ன லைக் பண்ணுவாங்க.
ஓகே.
அதில் தான் வந்து இப்போது ஒரு ஃபைட்டு வந்து அப்போ 175 ரூபா சம்பளம் 2 நாளைக்கு.
சம்பளம்.
ஆனால் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, இப்போ நீங்கள் ஒரு மாதம், அவர் ஒரு மாதம், அவர் 3 மாதம் என்ன ஒரே நாளில் கூப்பிடுவாங்க.
ஓ!
ஏன்னா ஹீரோ ரெக்கமெண்ட் பண்ணு.
சரி, சரி.
அப்போ இங்கே ஒரு 2 ஹவர், அங்கே ஒரு 2 ஹவர். அப்போ ஒரு நாளைக்கு அதே எனக்கு 600 ரூவா 700 ரூவா பில்லு வரும்.
அன்னைக்கு அது ரொம்ப பெரிய காசு.
ஆமாம், பெரிய காசு அப்படி வரும். அப்படி ரொம்ப பிஸியாக இருந்தேன். அப்புறம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இங்கே நீங்கள் சொன்ன மாதிரி எம்ஜிஆர் கிட்ட வந்து நான் ஒர்க் பண்ணல. அவர் வந்து என்னோடய மானசீக குரு ஒரு பக்கம், அவர் வீட்டில் இருந்தேன்.
கரெக்ட்.
சிவாஜி சார் கூட ஒர்க் பண்ணேன். ஆமாம், சிவாஜி சார் வந்து எல்லாரையும் ஒருமையில் தான் சொல்லுவார், உரிமையில் ஒருமையில் சொல்லுவார். எனக்கு தெரியாது அதெல்லாம். ஒரு வாட்டி அப்படி சொன்னோன்னே நான் கொஞ்சம் கோவம் வாங்கிட்டேன். கோவப்பட்டேன்னா யார் அவன் கோவப்படுறான் அப்படின்னு சொல்லி அவர் நடிகர் திலகம் படம்லாம் நான் வந்து அந்த பாசமலர்லாம் எத்தனையோ வாட்டி பார்த்துருக்கேன். அவர் படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னடா அவர் ஒருமையில திட்டுறாரு, அந்த இது இருக்கும்ல சிலம்ப நம்ம ஒரு வீரங்கிற மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த இதில் வந்து இதானோன்னே யார் அவன் மாதவா, மாதவன் மாஸ்டர் இல்லை மாதவா, அவனை கூப்பிடவனே என்ன திருப்பிக்கிட்டு அலையிறான் அப்படின்னாரு.
கரெக்ட். ம்.
கூப்பிட்டு கேட்டால் நான் சொன்னேன், என்னங்க நீங்கள் வந்து ஃபைட்டர்ஸ்லாம் திட்டுறீங்க, டேய் ஏன் அண்ணன் தம்பி திட்டாமல் வேற எவன்டா திட்டுறதுன்னாரு.
உரிமை எடுத்து பேச.
அண்ணன் தம்பி உரிமைடா எனக்கு, உரிமைடா அப்படின்னாரு. அப்புறம் சொன்னார், இவர் வந்து பெரியவர் வீட்டில் இருக்கார், சின்னவர் வீட்டில் இருக்கார். ஓ அண்ணன் வீட்டில் இருக்கார், அதான் இவனுக்கு கோவம் வந்திருக்கு. பயங்கர ஃப்ரெண்ட் ஆகிட்டார் எனக்கு. வீட்டுக்கெல்லாம் கூட போவேன். ஒரு மகாராஜா மாதிரி வரலாம். உண்மையிலே வாழ்க்கையில் நடிகர் திலகம் உலகத்தில் எல்லா நடிகர்களுக்கும் அவர் வந்து கலை பொக்கிஷம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அவர் கூட நான் பழகுனதுக்கு, அவர் கூட ஒர்க் பண்ணதுக்கு உண்மையிலே இறைவன் கொடுத்த வரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயசங்கர் சார்.
ஜெய்சங்கர் சார்லாம் ஒரு ஆக்ஷன் ஹீரோ.
இங்க கூட ஒரு ஃபோட்டோ பார்த்தேன் நான்.
ஆமாம், ஜெய்சங்கர் சார் கூட அவர் நான் தான் டூப் போட சொல்லுவாங்க.
ஜெய்சங்கர் சார் ஃபோட்டோ ஒன்று பார்த்தேன்.
என்ன ரொம்ப பிடிக்கும். அவர் இதயக்கனின்னு கூப்பிடுவார். கடைசி வரைக்கும் என்ன இதயக்கனி தான் கூப்பிடுவார்.
இதயக்கனி.
ஏன்னு கூப்பிட்டாரு நானும் கேட்கல.
அவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணாவோட இதயக்கனி, நீங்க எம்ஜிஆர் அவர்களோட இதயக்கனி.
எனக்கு இப்போ தான் அதெல்லாம் நினச்சேன். அப்போல்லாம் சின்ன பிள்ளை 20 21 வயசு என்ன தெரியும், ஒன்றும் ஏதோ கூப்பிடுறாரு.
புரிய தெரியல.
இங்கே இதயக்கனி வரலையா மாஸ்டர், இதயக்கனி வரலையாம்பாரு. டேய் வாரா அவனை கூப்பிட்றாரு அப்படிம்பாங்க. அப்புறம் ஸ்ரீபிரியா மேடத்துக்கு நான் தான் டூப்பு. அப்போலாம் இது மாதிரி நான் மனோரமாச்சிக்கு நான் தான் டூப்பு. நம்பியார் சாமி நான்
மனோரமா ஆச்சி அவங்களுக்கு எப்போ எந்த படத்துல டூப் போட்டீங்க சார்?
நிறைய படம், நிறைய படம்.
நிறைய படம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த படத்துக்காக போட்டீங்க?
எனக்கு அது கரெக்டாக ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லை.
ஆனால் ஒரு படம் எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் மாஸ்டராக இருக்க முன்னாடி அவங்களும் வந்து எஸ் எஸ் சந்திரன் சார் நடித்த படம்னு நினைக்கிறேன்.
ம்.
அது புருஷ என்னமோ ஒரு படம், அது பேர் அது கூட ஞாபகம் இருக்கு, மறந்துட்டேன், இப்போ சொல்லிடுறேன். அதில் வந்து சிலம்பம் சுற்றுறேன். சிலம்பம் சுற்றும் போது ஏன்னா அப்படியே ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துருக்காங்க. ஃபோட்டோ எங்கே இருக்குன்னே தெரியல. ரெண்டு பேரும் அப்படியே மேட்சாக இருப்போம், அக்கா தங்கச்சி மாதிரி இருப்போம். அவங்களுக்கு அப்புறம் அவங்களுக்கே நான் மாஸ்டராக ஒர்க் பண்ணேன்.
சூப்பர்.
அவங்க குன்றத்தூர் மலையில் ஒரு ஃபைட் எடுத்தோம். அப்போ சொன்னேன், ஆச்சி நீங்கள் பார்த்து அதில் உருளுங்க, பார்த்து உருளுங்க, எல்லாம் டூப் போடுறேன். இங்கே வா, நான் என்ன வயசானவளா, சின்ன பொண்ணா உருளுற மாதிரி சூப்பராக உருண்டாங்க, என்ன ஓகேவா அப்படிமா. அதாவது நான் என்ன சொன்னேன்னா, நான் சொல்லலாம் எப்படியோ அதை கற்று ஜெயிக்கணும்னு. அது மாதிரி அவங்களுக்கு கடைசி வரைக்கும் அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு தைரியம், நம்பிக்கை.
அவங்களுக்கு செஞ்சு காட்டணும்.
மனோரமாச்சி மாதிரிலாம் ஒரு நடிகை கிடையாது, உலகத்திலே கிடையாது. இது மாதிரி எல்லாருமே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரவிச்சந்திரன் சார் என்னென்னா சிவாஜி சார்ட்ட பண்ணேன், அவங்க பையன் பிரபு சார்ட்ட பண்ணிட்டேன். அது மாதிரி இவர்கிட்ட என்ன பண்ணலை, நான் அப்படி அவங்கக்கிட்ட பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்து ஜெயசங்கர் சார், அப்புறம் வந்து ரவிச்சந்திரன் சார் அவங்க பையன்கிட்ட பண்ணிட்டேன். அவங்க பையன் ஸ்டூடெண்ட் வேறு, ரவிச்சந்திரன் சார் பையன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Vijayakanth sir, Rajini sir, Rajini Kamal, அதை விட்டீங்களே நீங்கள்,
அதான் நான் சொன்னேன். ரஜினி சார், கமல் சார், அப்புறம் தான் விஜயகாந்த் சார், சரத்பவார்.
போனீங்களா? ரஜினி கமல், ரஜினி சாருக்கு வந்து நான் தான் டூப்பு, கமல் சாருக்கு நான் தான் டூப்பு.
ம்.
ஏன்னா அந்த மாஸ்டர்ஸ் வந்து எல்லாரும் வந்து அந்த சில ஷார்ட்ஸு என்னால் தான் பண்ண முடியும்னு நம்பி கூப்பிட்டு போவாங்க. அது வந்து இல்லை கம்போஸுக்காக இருக்கும். கம்போசிங் நான் நல்லா பண்ணுவேன். ஏன்னா நான் கராட்டாவும் தெரியும், குங்ஃபுவும் தெரியும், ஜூடோ பண்ணுவேன், பாக்ஸிங் பண்ணுவேன், குஸ்தி பண்ணுவேன், சிலம்பம் பண்ணுவேன், செடி குச்சி மான்கொம்பு சுருள், இது மாதிரி நிறைய கலைகள் பண்ணதுனால கம்போசிங் எனக்கு என்னென்ன வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்குவாங்க மாஸ்டர்ஸ்.
ம்.
அப்போ நமக்கு தெரியாது, டேய் எனக்கு இப்படி வேணாண்டாமாங்க, நான் அது மாதிரி பண்ணிக்காம ஓகே அப்படிம்பாங்க. ஸோ அதனால கூப்பிட்டு போயிடுவாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிடிக்கும். அதுக்கப்புறம் தான் விஜயகாந்தும் தியாகராஜன் சார்.
ஆமா.
தியாகராஜன் சாருக்கு நான் டூ போட்டிருக்கேன், அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
பிரசாந்த் சாருக்கும் போட்டிருக்கீங்க, அவங்க அப்பாவுக்கும் போட்டிருக்கீங்க.
பிரசாந்த் என்னோடய ஸ்டூடெண்ட்டு, நான் போட்டிருக்கேன்.
சூப்பர்.
டிஆருக்கும் பண்ணியிருக்கேன், சிலம்பரசனுக்கும் பண்ணியிருக்கேன்.
இல்லை 2 தலைமுறை, அப்பா பையன், அப்பா பையன்.
சிலம்பரசன் என்னோட ட்ரெயினர்.
ஓகே.
ஆமாம், அவர்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா விஜய் சார், விஜய் சார் அப்பாவுக்கும் ஒர்க் பண்ணியிருக்கேன், டூ போட்டிருக்கேன். விஜய் சாருக்கும் ஒர்க் பண்ணியிருக்கேன், டூ போட்டிருக்கேன்.
அவங்களோட பகவதி படத்துல ஒரு சூப்பர் ஃபைட் ஒண்ணு.
ஆமாம், இல்லை அவர் படம் நான் ஒரு 13 படம் பண்ணேன். எல்லாமே ஷாஜகான், என்றென்றும் காதல், பகவதி, இது மாதிரி எல்லா படத்துக்கும் gold medal, government gold medal.
ம், ம், ம்.
ஏன்னா விஜய் மாதிரி ஒரு ஆக்ஷன் ஹீரோ இல்லை.
டெடிகேட்டடான ஹீரோ.
ஆமாம் ஆமாம் ஆமாம். 6 மணிக்கு சிவாஜி சார் வருவாங்க, அதே 6 மணிக்கு அவர் நிற்பார், மேக்கப்போடு நிற்பார்.
Timing keep.
Timing Keep பண்ணுறதுக்கு நடிகர் திலகத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு ஆள்னா அது விஜய் தான்.
Okay. ஸோ சிவாஜி சாருக்கு அப்புறம் டைமிங் கீப் பண்றதுல விஜய் சார் கரெக்டா இருப்பார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா நான்லாம் ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஏன்னா நாங்கள் தான் ஒரு ஊருக்கு போய் ஒரு ஷூட்டிங் முடிச்சுட்டு வரோம். வரும்போது நான் சொல்கிறேன், சார் விஜய் சார் கரெக்டாக 6 மணிக்கு சிவாஜி கார்டனில் இருக்கணும் சாருங்கிறேன். ஓகேன்றாரு. நான் வந்து 4 மணிக்கு இறங்கணும். சரி ஒரு அரை மணி நேரம் படுக்கலான்னு கொஞ்சம் தூங்கிட்டேன். தூங்கிட்டு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு போகிறதுக்கு 6 மணி 5 ஆச்சு. 6 மணி 5 நிமிஷம் எனக்கு முன்னாடியே உட்காந்து மேக்கப்போட கொடை பிடிச்சி உட்காந்துருக்காரு. வேறு யாருமே வரல. என்கிட்ட கேட்டார், மாஸ்டர் கரெக்டாக வர சொன்னீங்களே, நான் வந்துட்டேன்.
கரெக்ட் டைம் வந்துட்டேனா?
எங்கே யாரையும் காணோம், டைரக்டர் காணோம், யாரும் எல்லாரும் ஆர்டர்லேருந்து தான் வரோம்.
காணோம். ஓகே.
அப்புறம் 7 மணி ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. நான் அந்த இதில் ரொம்ப கிரேட் அவர்.
ஆனா அந்த இதெல்லாம் இல்ல. நான் மட்டும் வந்துட்டேன், இன்னும் யாரும் வரலையே அந்த மாதிரி சலிப்புலாம் எதுவுமே இல்ல.
சார் இன்னைக்கு வரைக்கும் அவர் கிடையாதுங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த மனுஷன் அது கிடையாது. ஏன் சூப்பர் ஸ்டாரை சும்மாலாம் ஆகிட முடியாதுங்க.
ஆமா.
அதே மாதிரி சூப்பர் ஸ்டாரும் சரி இவரும் சரி, அதெல்லாம் ஒன்றுமே நினச்சிக்க மாட்டார். அவர் என்ன வேணாலும் செய்வார், வந்துடுவார். அந்த மாதிரி ஒரு நடிகர். நான்லாம் பிரமிச்சிருக்கேன் அவர்கிட்ட. என்னென்னா பகவதிங்கிற படம் அப்போல்லாம் ரோப்பெல்லாம் கிடையாது. அப்போ வந்து பகவதிங்கிற படத்தில் பைக்கிலே வந்து கன் ஷூட் பண்ணிட்டு இறங்கணும், அது மாதிரிலாம் நான் வந்து பண்ணி காமிக்கணுன்னே அவர் செஞ்சு கூட பண்ணல, டேக்கு தான்.
ஓ! எந்த மாரி பண்ணலாம் அப்படின்ற மாரி எதுவுமே ட்ரையல் கூட பார்க்கல.
நம்மளை ஒரு வாட்டி பார்ப்பார், ரெண்டு வாட்டி பார்ப்பார், ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பார்ப்பார், டேக் தான் அவர். ஆனால் அது ஒரு ஃபயர் ஷாட்டுக்குள்ளே வரணும் மாதிரி ஒரு ஷாட்டு. அப்போ வந்து நான் என்ன பண்ணேன், அவருக்கு நல்லா சோடாலாம் ஊற்றி அந்த ட்ரெஸ்ஸில் உடம்புக்குள்ளெல்லாம் சோடா, மூஞ்சில் தலையெல்லாம் சோடா ஊற்றிட்டு அவர் ஃபயருக்குள்ளே, ஏன்னா ஃபயர் அனல் அடிக்காது, அந்த அந்த ஒரு சோடா இருக்காது, பார்த்தா அனல் அடிக்காது. இதை நான் பண்ணி காமிச்சிட்டேன். இவர் வந்தார், மாஸ்டர் சாவடிக்கிறது தான் திட்டம் போடுறீங்க இப்படியே கேட்டார்.
ம். ஐயய்யோ! அவங்க அப்பா எப்படி விட்டாரு அது சார் இல்ல.
அவங்க அப்பா இல்லை, ஏ வெங்கடேஷ் சார் டைரக்டர்.
Okay, okay.
டைரக்டர்லாம் இருக்கார். ஏன்னா நாங்களாம் பண்ணிட்டோம்ல, நான்லாம் பண்ணி பார்த்துட்டேன், அதெல்லாம் டைரக்டர் பார்த்துட்டார்.
அதான், அதான். ம்.
ஸோ நான் பண்ணதை விஜய் சார் பார்க்கல.
ஓ! சரி, சரி.
ஃபயர் இவ்வளோ ஃபயர் ஏரியாமா நான் உள்ளே வரணுமா,
<laughs>
ஒரு நிமிஷம் நான் வரேன் சார், வந்து காமிச்சேன்.
ஓ! நீங்க வந்து காமிச்சீங்க. திருப்பி அவர்கிட்ட.
ஆமாம் வந்து காமிச்சேன். ஆமாம் இல்லை நல்லா தான் இருக்குல்ல, ஒன்றும் ஆகாதுல்ல, இல்லை சார் அப்படின்னு சோடாக்கெல்லாம் ஊற்றி வந்தேன்.
ஒண்ணும் ஆகாது.
சூப்பராக பண்ணார் மனுஷன். அதாவது அவன் பார்த்தீங்கன்னா ஷார்ட் பார்த்தா தெரியும், நல்லா வந்து அப்போலாம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி அதில் ஒரு ஷாட்டு இன்னொரு ஷாட்டு ஃபிக்ஸ் பண்ணேன். துப்பாக்கியில் சுட்டுட்டே போவார், பின்னாடி 2 பேர் வரும், அப்படியே சம்மர் சால்ட் அடித்து பின்னாடி சுடணும்.
அது ட்ரெயின் மேலலாம் பண்ணி.
ட்ரெயின் மேலே பைக்கில் வரும்போது ஒன்று பண்ணார்.
Okay, okay.
அது வந்து நான் பண்ணிட்டேன், பண்ணி வண்டியில் உட்காந்துட்டேன். ஆனால் அவர் வண்டியில் உட்காரணும்ல, ஆனால் உட்காந்தாரு.
கரெக்ட்.
எப்படி உட்காந்தாருலாம் எங்களுக்கு தெரியல. ஒரே ஷாட்டு வந்துட்டார். அங்கேயே எங்கெல்லாம் ஃபைட்டர்ஸ்லாம் ஒரே கைத்தட்டு, அந்த பொதுமக்கள்லாம் பயங்கர கைத்தட்டு. தேட்டரில் வெட்டி பின்னிட்டானுங்க. இப்போல்லாம் ரோப்பு இருக்குது, அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது மாதிரி ஹைலைட். அது மாதிரி ட்ரெயினில் ஷாட்டு. இது விடுங்க, ஷாஜகானுங்கிற ஒரு படத்தில் ட்ரெயினில் வந்து ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஓடி போய் ட்ரெயினில் காலை வச்சு கிறிஸ்டன் கிக்குன்னு சொல்லுவோம் அதை. அங்கே நிற்கிற ஃபைட்டர்ஸ் அடிக்கணும். ஷாட்டு ரெடி பண்ணியாச்சு. நான் நிற்கிற ட்ரெயினில் நான் ட்ரெயின் பண்ணி என்னை கேமராவில் எடுத்து மானிட்டரில் வச்சுக்கிட்டேன். நான் அவர் சார் வந்தோடனே காமிக்கிறேன். ஆனால் சார் அங்கேருந்து உட்காந்து பார்த்துட்டே இருந்திருக்காரு விஜய் சார். பார்த்துட்டு அங்கேருந்து வந்தார். என்ன சார் ஷாட்டு தான் சார் ஷாட்டு, ஓகே ரெடி டேக் அப்படின்னாரு. கேமராலாம் 3 கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு, ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. என்னென்னா நான் இருக்குமே ட்ரெயின் நின்றுக்கிட்டு இருந்துச்சு, அவருக்குமே ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓடிட்டு ஐயோ! இப்படி கோத்து விட்டீங்களே சார் அவர.
இல்லை, அதை நானும் எதிர்பார்க்கல. ஆனால் அவர் பண்ணார்.
பண்றாரு. அவர் அது கேட்கல. நீங்க பண்ணும்போது நின்னுட்டு தான் இருக்கு. எனக்கு மட்டும் இப்படி ஓட அதெல்லாம் எதுவும் இல்ல.
அதெல்லாம் கேட்க மாட்டார், அதெல்லாம் கேட்க மாட்டார். என்னன்னா கொஞ்சம் தள்ளி போய் கீழே விழுந்துச்சார். பெட்டு போடுங்களா, தள்ளி விழுந்துச்சு, விழுந்துச்சு.
ஓ!
ஒன்று மாஸ்டர் டேக் அடுத்து ஒன்று ஒன்று, ஏன்னா ட்ரெயின் போயிட்டு தான் இருக்குது, நிறுத்த வேணாம். உடனே உடனே அடித்து ஓகே பண்ணிட்டார், டேக் ஓகே பண்ணிட்டார். டேக் ஓகே பண்ணிட்டு அவர் ராஜேந்திரன், டிரைவர் ராஜேந்திரன் இப்போவும் கூட தான் இருக்கார். அவர் கூட வேகமாக அவரும் மேக்கப்பெல்லாம் வேக வேகமாக போகிறாங்க, எங்கேயோ போகிறாங்க. ஏன்னா எப்பவும் அவர் மானிட்டர் பார்ப்பார். ஷார்ட்டு முடிஞ்சோடனே ஓகேவா இல்லை நான் உண்மை பண்ணலாம் மானிட்டர் பார்ப்பேன். வேகமாக போனால் நான் பின்னாடியே போடுறேன். உடனே டிரைவர் ராஜேந்திரன் சார் மாஸ்டர் பின்னாடியே வர்றாரு. மாஸ்டர் நீங்கள் அடுத்த டேக் ரெடி பண்ணுங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னா. இல்லை இல்லை ஏதோ பிரச்சனை என்ன சொல்லுங்கன்னா, இந்த கையில் அப்படியே பிச்சுக்கிட்டு ரத்தம் ஊற்றிக்கிட்டு இருக்கு.
சொல்லுங்க. அந்த அளவுக்கு டெடிகேட்டா இருந்திருக்காங்க.
ஃபஸ்ட்லேயே ஊற்றிக்கிட்டு இருக்குங்க. அதோட இன்னொரு உண்மை அடிச்சிருக்காரு.
அதாவது அந்த இடத்துல கேன்சல் பண்ணா அத்தன பேரோட உழைப்பும் வீணா போயிடும்ன்றதுக்காகவே, அதையும் மறைச்சு அவர் வந்து பண்ணாரு.
கிரேட்டு. அதுதான் என்றைக்கு தலைவணங்க.
ரியலி கிரேட்.
அவர் மாதிரி சின்சியராக நான் பார்க்கல. அவர் நடிகர் திலகத்துக்கு அப்புறம் ரொம்ப சின்சியராக வந்து ஒர்க் பண்ணுறவர்.
அவர் இப்ப அரசியலுக்கு வேற வருகைக்கு வந்திருக்காரு.
ஆமாம் இருக்கார். அதாவது என்னென்னா இதே மாதிரி தான் சிலம்பரசன் சார். சிலம்பரசனை பற்றி இந்த இடத்துல ஒரு இது சொல்லணும். நான் வந்து தம்முன்னு ஒரு படம் பண்ணுறேன்.
ஆமா.
அது வந்து வெங்கடேஷ் சார் தான் டைரக்டரு. ப்ரொடியூசர் வந்து ராக்லைன் வெங்கடேசன் அப்படின்ட்டு கன்னடம். அவருக்கு அந்த காலத்தில் வந்து நிறையா ஒர்க் பண்ணியிருக்கேன் நான். ராக்லைன் வெங்கடேசன் ஒரு சாதாரண மனிதராக இருந்தார். அப்புறம் தான் எனக்கு தெரியும். இந்த படம் தம்மு ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் ஓரளவு அப்படியே ப்ரொடியூசர் ஆகிட்டார். இப்போ நாங்கள் ஒரு படம் பண்ணும்போது அங்கே கன்னடம் தமிழ்னு அங்கே ஒரு பிரச்சனை வரும். அப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை மாஸ்டர் ஒரு படம் ஃபைட் பண்ணிட்டார், இங்கே கன்னடத்தில் வச்சு மிச்சம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாரு. நான் வந்து அப்புறம் ஹிந்தி கன்னடம் தெலுங்குன்னு பயங்கர பிஸி. நான் அப்போ விட்டா போதும், ஓகே சார் thank you சார்னு கை கொடுத்துட்டு நான் கிளம்புறேன். நான் சிம்பு சொன்னார், Jaguar thangam அந்த இடத்துல மாஸ்டர்னால் அந்த படம் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னாரு. கிட்டத்தட்ட 60% படம் முடிஞ்சு போச்சு. என்ன சொல்கிறீங்கண்ணா? நான் நடிக்க மாட்டேன், எங்கள் அப்பாட்ட வேணால் சொல்லிங்கன்ட்டார். நான் சொல்கிறேன், சார் நீங்கள் இப்போ அப்கமிங்கில் வந்துக்கிட்டீங்க, நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க? நான் வந்து ஆயிரக்கணக்கில் படம் பண்ணிட்டேன், இது போனால் இன்னொரு படம் சார், உங்கள் படம் அடுத்த படம் பண்ண போகிறேன், இதில் என்ன சார் இருக்குது அப்படின்னா. அதெல்லாம் இல்லைம்மா சார், என் குரு நீங்கள் இங்கே வந்து ஒர்க் பண்ணுறீங்க, எனக்காக வரீங்க, நீங்கள் உங்களை போக சொல்லிட்டு பண்ணால் அது என்ன மாஸ்டர் அர்த்தம்? அதெல்லாம் எனக்கு சரி வராது, ஒன்றும் பண்ண மாட்டேன்ட்டார். ராக்லைன் வெங்கடேஷ் அப்புறம் என்ன பண்ணார், இல்லை இல்லை நீங்களே பண்ணுங்க. நான் உடனே அடுத்து ஹிந்திக்கெல்லாம் டேட்டு கொடுத்துட்டேன்.
அப்புறம் அதெல்லாம் கேன்சல் பண்ணி திருப்பி அதை ஒர்க் பண்ணேன். அதில் கிரேட்டு வந்து சிம்பு. இன்னும் அவரை நான் பாராட்டுறேன். இன்னும் ஒரு பெரிய டாப் ஹீரோ வருவார் நிச்சயமாக. ஏன்னா அவருக்கான அத்தனை தகுதியும் இருக்குது. ஏதோ குழந்தைத்தனமாக கொஞ்சம் விளையாடிட்டார், இப்போ அந்த விளையாட்டு தெளிஞ்சு சரியாக வராரு. ஏன்னா ஜெயிக்கணுங்க, அதாங்க கோலு. மற்றபடி நீங்கள் எப்படி வந்தாலும் யாரும் மதிக்க மாட்டாங்க. ஜெயிச்சா மட்டும் தான். இப்போ நான் 2000 படம் பண்ணியிருக்கேன். அதனால தான் ஓகே உலகத்தில் அதிகமாக படம் பண்ணவர்னு எனக்கு பேர். நானும் வந்து போதண்டா சாப்பாடு இருக்குது, சாப்பிட்டோம் தூங்கணும்னுட்டா நமக்கும் ஒன்றும் கிடைக்காது. நம்ம ஏதோ ஒன்று சாதிக்கணும் இல்லையா? மனுஷன் 10 அறிவு யூஸ் பண்ணணும். 10 அறிவு யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. தாமஸ் ஆல்வா எடிசன் மாதிரி யாரோ ஒரு சிலர் யூஸ் பண்ணுவாங்க. வேறு மற்றபடி யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. அவன் போய் சாப்பிட்டோமா தூங்கினோமா போடா, காலைல எழுந்தோம் பாத்ரூம் போனோம் சாப்பிட்டோம் வேலைக்கு போனோம் வந்தோம் மத்தியானம் சாப்பிட்டோம் நைட்டு சாப்பிட்டோம் தூங்கினோம், திருப்பி காலைல எழுந்தோம் பாத்ரூம் போனோம் குளிச்சோம், இதே இருக்காங்க. அப்படி இல்லை, இன்னொரு வாழ்க்கை இருக்கு இல்லையா? அந்த வாழ்க்கையை வாழ்கிறது இவங்கெல்லாம். ஸோ அந்த மாதிரி இது இத்தனை தலைமுறையில் நான் பண்ணியிருக்கேன். அப்புறம் தனுஷ் அவங்க அப்பா வந்து கஸ்தூரி ராஜா சார் வந்து நிறையா படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறதுலேருந்து நான் அவர் கூட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். டைரக்டராக இருக்கணும் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் இது திருடா திருடி பண்ணேன்.
திருடா திருடி தனுஷ் அவர்கள்.
அது ஆமாம் ஆமாம், தமிழ் சார் படம் பம்பர் ஹிட்டு. அது மாதிரி மேக்ஸிமம் ஒரு 5-6 தலைமுறை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொன்னது அவ்வளோ பேர்.
கண்டிப்பா, கண்டிப்பா. 5, 6 தலைமுறை தாண்டி வந்துட்டீங்க.
ஆமாம், அவ்வளோ பேர் ஒர்க் பண்ணியிருக்கேன் நான் உண்மையாகவே. அதுதான் ராமநாராயணன் சார் என்னை ஹீரோவாக நடிக்க சொல்லி கூப்பிட்டாரு.
நானே அத கேட்கணும்னு நெனச்சேன். இப்பயும் நீங்க ஹீரோவா பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போ ஹீரோவாக பண்ணுறேன். ஏன்னா அப்போ கும்பலில் வருவாங்களா எஸ் பாஸ்ன்னு என்ன தான் சொல்ல சொல்லுவாங்க. ஏன்னா நான் தான் இங்கே கம்போசர், எல்லாருக்கும் தெரியும். டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாருக்கும் என்ன தெரியுமா? நீங்கள் வரீங்க எஸ் பாஸ்ன்னு சொல்லலாம். ஆ எஸ் பாஸா? அங்கே போய் yes boss yes boss yes boss, ஏ கரெக்டாக கடை எஸ் பாஸ் எஸ் பாஸ் இப்படின்னு சொல்லிட்டு வரோம். இங்கே வந்துல ஆக்ஷன் கரெக்டாக கடை எஸ் பாஸ் அப்படிமா.
வரல கேமரா.
ஐயோ, அதனால் நான் அதை நடிக்கிறதே இல்லை. அந்த எஸ் பாஸ் சொல்கிறதுக்கே முடிய
அந்த ஒரு டயலாக்கே நம்மளுக்கு வரலன்றதுனால நீங்க அந்த மாரி நெனச்சுட்டீங்க.
இங்கே டைலாக் சொல்லுது. அதனால் ராமநாதன் சார்ட்ட கூப்பிட்டு கேட்டார். ஆம்பூர் பாபு தான் மாஸ்டர் அந்த படத்துக்கு. கூப்பிட்டு நான் நடிக்க வைங்க, அவன் நுங்சாக் சுற்றுற கண்ணுக்கு தெரில, பாடி பார்த்தீங்கன்னா ப்ரூஸ்லி மாதிரி இருக்கான். ஏன்னா எம்ஜிஆர் எனக்கு ஆல்ரெடி இந்தியன் ப்ரூஸ்லி பட்டம் கொடுத்துருந்தாரு.
ஆமா.
இவன் வந்து ஒரு ரவுண்டு வருவான், நடிக்க சொல்லுங்க அப்படின்னாரு. அவர் வந்து என்கிட்ட கேட்டார், டேய் என்னடா பாருடா நீ ஹீரோவாக போகிறடா அப்படிங்கிறாரு.
<laughs>
அண்ணா ஏ மாஸ்டர் இல்லை மாஸ்டர் இல்லைடா நம்ம கேட்டுறாரு, என்னை கேட்க சொல்கிறாரு. இல்லை மாஸ்டர் நான் நடிக்கலை. ஏன்னா கூட அந்த ஃபைட்டர்ஸ்லாம் சொன்னாங்க, ஏற்கனவே ஒருத்தர் இப்படி தான் ஹீரோ நடித்தார், அப்புறம் வேலையெல்லாம் போச்சு, இது உனக்கும் வேலையெல்லாம் போயிடும் அப்படின்னாங்க.
ஓ!
அது ஒரு பயம் வந்துச்சு. ஆனால் ராமநாதன் சொல்கிறாரு, நான் உனக்கு வருஷத்தில் 3 படம் தருவேன், உனக்கு தேவையான இதை விட டபுள் ட்ரிபிள் பங்கு சம்பளம் தரேன், பேங்கில் போட்டு வைக்கணும், உனக்கு வீடு எல்லாமே பண்ணி தரேங்கிறார்.
இவ்ளோ நம்பிக்கை குடுத்தும் நீங்க வேண்டான்ட்டீங்களா?
ஆமாம், இது எல்லாத்துக்கும் மேலே கேப்டன் சொன்னார்.
கேப்டன் சாரே சொல்லியிருக்காரு. அப்புறம் என்ன சார்?
கேப்டன்ட்ட சொல்கிறாரு இவர் ராமநாதன் சொல்லி நடிக்க சொல்லுங்க அவனை. நீ இவ்வளோ பண்ணி நான் நடிக்கலை.
நடிக்கல.
ஏன்னா இன்றைக்கி சாதனை பண்ணிட்டேன், 2000 படம் பண்ணி சாதனை பண்ணிட்டேன். அது எத்தனை படம் பண்ணியிருப்பேன்னு தெரியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனால் சாதனை பண்ணால் நான் இப்போ நான் ஹீரோவாக பண்ணுறேன்.
எவ்வளோ ஹீரோஸ்கள் இப்போ வந்து எங்க இருக்காங்கன்னே தெரியல. ஆனா நீங்க இன்னைக்கும் வந்து இந்த தலைமுறை உங்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க இல்லையா?
இன்றைக்கி 7 கோடி பேர் என்னை ஃபாலோ பண்ணுறாங்க.
கண்டிப்பா.
1 கோடி பேர் என்கிட்ட பேசணும்னு ஆசையாக இருக்காங்க. நீங்கள் இப்போ உங்களை பேட்டி எடுத்த பிறகு உங்கள்கிட்ட ஃபோன் வரும் பாருங்க, எனக்கு ஜாகுவார் தங்கம் நம்பர் கொடுங்கன்னு. நிறைய பேர் கொடுக்க மாட்டேங்கிறாங்களாம். எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு நம்பர் கிடைக்கல, நம்பர் கிடைக்கல. ஃபாரினில் எடுத்துடுறாங்க, எப்படி எடுக்கிறாங்கன்னு தெரியல.
தெரியல.
ஃபாரினில் ஏகப்பட்ட பேர் எனக்கு என்னை ஃபாலோ பண்ணுறாங்க. டெய்லி காலை சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு மேலேனா அவங்க ஃபோன் அட்டன் பண்ணுறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்குது வேலை.
நேரமும் சரியா இருக்கு.
ஆமாம், அதனால் உலகம் ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு காரணம் உங்களை மாதிரி மீடியா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், என் குரு, எங்கள் அம்மா அப்பா, என்னோடய ஒழுக்கம், எல்லாத்துக்கும் மேலே ஒழுக்கம்.
கண்டிப்பா.
அதாவது எல்லாம் இருக்கலாம். நான் அன்றைக்கி வரைக்கும் டீ சாப்பிட மாட்டேன், வெத்தலை பார்க்க மாட்டேன், தண்ணி அடிக்க மாட்டேன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை.
இந்த உணவு கட்டுப்பாடு எப்படி சார் வந்து எம்ஜிஆர் அவர்கள் ஏதாவது உங்களை கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில், ஏன்னா அவரும் ரொம்ப உணவு பழக்கத்துல ரொம்ப கட்டுப்பாடா இருக்கக்கூடிய ஆள் அவரு.
ஆமாம் ஆமாம், அவர் கருவாடு தான்.
எக்ஸசைஸ்லயும் ரொம்ப இதுவா இருப்பார் அவரு.
ஆமாம், எக்ஸசைஸ் தியானம்.
ஏன்னா எங்க அப்பா எம்ஜிஆர் ரசிகர். வீட்டுல வந்து எம்ஜிஆரோட போட்டோ வச்சு கும்பிடுற அளவுக்கு அவர் ஒரு எம்ஜிஆர் அவர்களுடைய மிகப்பெரிய ரசிகர். அவரு சொல்லுவார் இந்த மாதிரி எனக்கு.
இல்லை, அவர் வந்து அவர் சித்தர், எம்ஜிஆர் அவர்கள் சித்தர். அது சாதாரணமாக நினைக்க முடியாது. அவரை யாரும் ஜெயிச்சதே இல்லை தெரியுங்களா? நீங்கள் எங்கன்னா யோசனை பண்ணுங்க, அவர் யாராவது ஜெயிச்சிருக்காங்களான்னு முடியவே இல்லை.
இல்ல இல்ல.
ஏன்னா அவர் ஜெயிக்கும், அவர் தான் கிங்கு.
அவரு இருக்க வரையும் அவர் தான்.
அதான் அவர் வந்து சித்தர் வழிபாட்டில் இருந்தவர், ரொம்ப நியாயமானவர், யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டார். அவர் வீட்டில் அண்டர் கிரவுண்ட் இருக்குது, அங்கே தான் போய் தியானம் பண்ணுவார். என்னை கூப்பிட்டு போயிருக்கார். சில விஷயங்களை எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு அவரும். இந்த மாதிரி எப்படி இருக்கணும் அப்படின்னு. தண்ணி அடிக்கக்கூடாது, டீ சாப்பிடாத, தம் அடிக்கக்கூடாது.
ம்.
அது வரைக்கும் நான் எப்போதுமே நான் சாப்பிட்டதில்லை. அது எங்கள் வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு. கெட்ட பழக்கம் இருக்கக்கூடாதா, சண்டை கற்றுக்கிட்டா அப்படி இருக்கணும்னா ஒரு கெட்ட பழக்கம் கொடுக்கக்கூடாது, யார் கொடுத்தாலும் வாங்கி டபக்குன்னு சாப்பிடக்கூடாது. என்ன நீ விளையாடிக்கிட்டே இருப்பான், ஒரு கலர் கொடுப்பான், வாங்கி குடிச்சிடக்கூடாது. தண்ணி கொடுவான், குடிக்கக்கூடாது, ஏன்னா கலந்துருவாங்கடா.
ம். ரொம்ப எச்சரிக்கையாவே இருக்கணும்.
அந்த காலத்துலேயே அப்படி செஞ்சாங்க. குஸ்திலாம் நடக்கும்போது கலந்து விட்ருவானுங்க, சாவுங்கடா அப்படின்ட்டு.
ம்.
ஸோ அதெல்லாம் சொல்லுவார். நான் அதனால எப்போதுமே சாப்பிட்றதில்ல. நான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு டீ கடையில் போய் நான் டீ குடிச்சதில்லை. இன்றைக்கி வரைக்கும் நான் எங்கேயும் போய் சாப்பிட்டதில்லை. ஏன்னா எங்கள் வாத்தியாரும் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சொன்ன இதுதான் சிலது. நிறைய சாப்பாடு விஷயங்கள் அவர் வந்து ஆல்ரெடி எங்கள் வாத்தியாரே ஒரு பெரிய சித்தர் பார்த்துங்க. அங்கேருந்து வரும்போது நான் ஓரளவு கற்றுருந்தேன், 50 60% கற்றுட்டேன். தலைவர்கிட்ட வந்து நிறையா கற்றுக் கொடுத்தாரு. அவரோட ஸ்டைலு, அவன் இப்படி தான் இருக்கணுங்கிறது, சில மூச்சு பயிற்சிலாம் அவர் தான் நிறையா விஷயங்களை எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு.
சொல்லிக் கொடுத்தாங்க.
அவர் யோகாத்தில் அவர் பெரிய நிபுணர் பார்த்துங்க. நீங்கள் தலைவன் ஒரு படம் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே உட்காந்து பத்மாசனம் பண்ணுவார். அதெல்லாம் அப்போல்லாம் சும்மா அப்படின்லாம் நம்ம நினச்சிருப்போம். அந்த காலத்தில் நமக்குலாம் தெரியாது. ஆனால் அதில் யோகாத்தில் பெரிய நிபுணர் அவர். எனக்கு நிறைய விஷயங்கள் எனக்கும் தெரியும். நான் 6 வயசுலேருந்து கற்றுக்க ஆரம்பித்தேன். ஆனால் எனக்கும் சில விஷயங்களை அவர் சொல்லிக் கொடுத்தார். அதில் நிறையா பேர், அதாவது இப்போ நீங்கள் கூட எனக்கு ஒன்று சொல்லி தருவீங்க. நான் வந்து அதான் உண்மை.
எல்லார்கிட்டயும் இருந்து கத்துக்கலாம்.
நானாக எதுவுமே கிடையாது, யாரோ ஒருத்தராலாம் கிடையாது. நீங்கள் அவர் எல்லாருமே வந்து ஏதோ ஒன்று சொல்லி தருவாங்க. அது மாதிரி வந்து எனக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், எங்கள் வாத்தியார் அவர்கள், நிறையா பேர்கிட்ட இன்னும் நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் நான் வந்து ஃபுல்லாக எனக்கு தெரியுமான்னா எனக்கு தெரியாது. என்னை விட மேலே யாரோ ஒருத்தன் இருப்பான். ஸோ அவன் இன்னும் ஃப்ரேமுக்கு வந்திருக்க மாட்டாங்க. ஸோ அந்த பொசிஷனில் தான் நான் இருக்கேன். எல்லாருக்கும் தெரியுது. இன்னும் கற்றுக்கிட்டு இருக்கேன் நான். அதனால தான் இன்னும் 3 ஹவர் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்.
இன்றைக்கும் டெய்லி காலையில் 3 ஹவர்.
3 ஹவர்ஸ்.
எப்படி சார் அதை ஷெட்யூல் பண்ணிக்கிறீங்க இந்த மாதிரி?
எது இருந்தால் நான் காலைல 3:30 மணிக்கு எந்திரிக்கணும், அவ்வளோதான். 3:30 to 7 வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணணும், தியானம் பண்ணணும்.
ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்காக 3:30லேருந்து 7 மணி அது டைம் ஒதுக்கிடுறீங்க.
எனக்கு எவ்வளோ பணம் இருந்தாலும் சரி, எத்தனை வீடு இருந்தாலும் சரி, எவ்வளோ சொத்து இருந்தாலும் சரி, ஆஸ்பத்திரியில் போய் க்யூவில் நிற்காத வரைக்கும் நான் ஓகே.
ஆமாம், அதான் சொல்லுவாங்க ஹெல்த் is wealth அப்படின்னு. பெரிய சொத்தே நம்மளுடைய உடல் நலன்தான்.
நீங்கள் ஹாஸ்பிட்டலில் கீழே என்னைக்கு நிற்க ஆரம்பிச்சிங்களோ முடிஞ்சு போச்சு கதை. அதோட இருக்கிறதும் ஒன்று, சாகிறதும் ஒன்று.
முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக.
ஸோ யாரும் வந்து காப்பாற்ற முடியாது. நான் அப்போ சொன்ன மாதிரி தான், உடம்பு சரியில்லைன்னு படுத்திருக்கும் போது டாக்டர் கூட நிற்பாங்க, ஆனால் காசுக்காக நிற்பாங்க. சொந்த பந்தம்லாம் வெளியே நிற்பாங்க, ஆனால் இறைவன் ஒன்றி தான் கூட நிற்பார். ஒருவேளை நம்ம மரணம் வந்து கூட்டு போனால் கூட நல்ல இடத்துக்கு கூட்டு போகிறது யார்? இறைவன் மட்டும்தான். ஸோ அதனால் நியாயமாக இருக்கணுங்கிறது எனக்கு அந்த காலத்துலேருந்து எங்கள் அம்மா அப்பா மகாபாரத கதையிலேருந்து சொல்லிக் கொடுத்து, எங்கள் வாத்தியார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இன்னும் நிறையா பெரியவங்க சொல்லி கொடுத்ததை நான் மனசார ஏற்றுக்கிறேன், அதுபடி நடக்கிறேன்.
இவ்வளோ நேரம் ThiraiKural நேயர்களுக்காகவும் எங்களுக்காகவும் உங்களுடைய நேரத்தையும் கருத்தையும் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நீங்கள் வந்து ThiraiKural நேயர்களுக்காகவும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நன்றி சார்.